ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மலைக்கு சுட சுட ஆவி பறக்க பறக்க சூப்பராக பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சாதம் செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். தக்காளி சாதம் செய்கிறதுக்காக நல்ல அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிரியாணி இலை பிச்சு போட்டுக்கலாம். அது கூட பத்து பல் பூண்டு வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போவே பூண்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துடும். அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து நமக்கு அவ்வளோவா தெரியாது. தக்காளி சாதத்துக்கு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். அது கூட வெங்காயம் வெட்டி வச்சாச்சு. இந்த தக்காளி சாதத்துக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இஞ்சியும் பூண்டும் தான். அதை வந்து நம்ம இடித்து தான் சேர்க்கணும். இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்க வெங்காயம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். நம்ம பிரியாணிக்கு வதக்குற அளவுக்கு வதக்க வேணாம், அதுக்கு முந்தின ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்க போகிறோம். அது கூடவே வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நமக்கு இப்போ ஃப்ளேவர் கொடுக்குறதுக்காக கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். நம்ம போட்டிருக்க புதினா, மல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டே இடித்து வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி, அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். மேக்ஸிமம் நிறைய பேர் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சாலோ இல்லை தக்காளி சாதம் செஞ்சாலோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி போடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி போடாமல் ஃபஸ்ட்டு இஞ்சியை போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் இஞ்சி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பூண்டையும் போட்டு நல்லா எண்ணெயில் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸாக சூப்பராக இருக்கும். வெங்காயம் நமக்கு முக்கால்வாசி வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா காரத்துக்காக சேர்த்துட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா பழுத்த தக்காளியாகவே எடுத்து அரைச்சிக்கோங்க. தக்காளி நமக்கு நல்லா தொக்கு மாதிரி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கணும் தான் சாதம் நல்லா வரும். இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போனா நமக்கு கல்லுப்பு சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் தக்காளி சாதத்தோட டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக கொஞ்சமாக சிக்கன் கிரேவி மசாலா சேர்த்துக்க போகிறோம். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால காரம் வந்து கம்மியாக தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம். ஸோ கொஞ்சமாக மட்டும்தான் நான் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பெரியவங்களுக்கும் சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காரம் வந்து அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நமக்கு சிக்கன் கிரேவி மசாலா சேர்க்கும்போது பிரியாணி டேஸ்ட்டில் இந்த தக்காளி சாதம் வந்து கிடைக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா தக்காளி கூட வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே அரிசி வந்து இது செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போதே எடுத்து ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரிசி எடுத்து தொட்டு பார்க்கும்போதே தெரியுது அரிசி நல்லாவே ஊறி வந்திருக்கு. நான் வந்து வீட்டில் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன்.
சாதத்துக்காக நம்ம ஊற்றி வச்சிருந்த தண்ணி வந்து பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் நல்லா மேலே தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க அந்த அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு விட்டுருங்க. நமக்கு தண்ணி வத்துற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இடையில எல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி மட்டும் லைட்டாக அடி பிடிக்காமல் இருக்கிற மாதிரி கலந்து விட்டுட்டாலே போதும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த அளவுக்கு வற்றி வரும் இல்லையா, அதாவது லைட்டாக கொஞ்சம் மட்டும்தான் சாதத்துக்கு மேலே தண்ணி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்மில் போட்டுட்டு மூடி வச்சு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சு தம் போட்டு விட்டுருங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கம கம கமன்னு பிரியாணி டேஸ்ட்டில் சூப்பராக தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.